அப்போலோ மருத்துவமனையில் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைகள் குறைந்த செலவில் துல்லியமாக செய்யப்படுவதாக சென்னை அப்போலோ மருத்துவமனையின் குடலியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சந்தோஷ் ஆனந்த் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய சென்னை அப்போலோ மருத்துவமனையின் குடலியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சந்தோஷ் ஆனந்த், புதுச்சேரி மற்றும் விழுப்புரத்தில் நோயாளிகளை சந்தித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியதாகவும், தொற்று நோய்கள் குறித்து விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தி அவர்களுக்கு சிகிச்சைக்கான ஆலோசனைகளையும் வழங்கியதாக கூறினார். மேலும் அப்போலோ மருத்துவ குழுமம் நாடு முழுவதும் 300 மருத்துவ ஒருங்கிணைப்பாளர்களை கொண்ட 100க்கும் மேற்பட்ட மருத்துவ தகவல் மையங்களை அமைத்துள்ளதாக கூறிய அவர், பல்வேறு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு துல்லியமான அறுவை சிகிச்சைகள் வழங்க ரோபோட்டுகளை பயன்படுத்துவதாகவும், அறுவை சிகிச்சையின் சீரான செயல்பாட்டிற்கு உதவும் ரோபோவை அறுவை சிகிச்சை நிபுணர் இயக்குவார் என்றார். மேலும் குடலிறக்கம் அறுவை சிகிச்சைகளை இந்த ரோபோட்டிக் மூலம் செய்வதால் குறைந்த வலியும் சிகிச்சைக்கு பின் விரைவாக குணமடைதலும் இதன் பலன்களாகும் என்றும், இந்த ரோபோட்டிக் அறுவை சிகிச்சையில் காணம், தொற்று மற்றும் குடலிறக்க விகிதம் மிக குறைவு என்றார். மேலும் இந்த ரோபோட்டிக் என்பது லேப்ராஸ்கோபியை காட்டிலும் மேம்படுத்தப்பட்ட துல்லியம் மற்றும் செயல்திறனை வழங்குவதாகவும், மேலும் உடலிலிருந்து புற்றுநோய் திசுக்களை சிறந்த முறையில் பிரித்து அகற்ற உதவுவதாகவும் கூறினார். இந்த ரோபோட்டிக் அறுவை சிகிச்சையின் செலவு மிக குறைவு என்றும், சென்னை கிரீம்ஸ் சாலை அப்போலோ மருத்துவமனையில் புற்றுநோய்களுக்கான ரோபோ அறுவை சிகிச்சையை முதன் முதலில் தொடங்கியுள்ளதாகவும், ரோபோட்டிக் இரைப்பை குடல் அறுவை சிகிச்சைகள் மற்றும் கல்லீரல் மற்றும் கணைய புற்றுநோய்களுக்கான அறுவை சிகிச்சைகள் செய்யும் உலகின் ஒரு சில மையங்களில் இதுவும் ஒன்று என கூறினார். 7 green news செய்திகளுக்காக புதுச்சேரி செய்தியாளர் ஜெயக்குமார்.
இன்ஃபேக்ட் ஓப்பன் சர்ஜரியை விட விஷன் என்லார்ஜ் விஷன்னு சொல்லுவோம், 10 மடங்கு ஒரு பெரிதாக்கிய விஷன் இருக்கும். At the same time laparoscopy compare பண்ணும்போது ரோபோட்டிக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம தையல் போட வேண்டியது, இப்போ குடல் கட் பண்ணுறோம், திருப்பி அதை ஜாயின் பண்ணுறதுக்கு தையல் போடுற மாதிரியான இல்லாமல் எப்படி நம்ம கைக்கு இந்த ரிஸ்ட் மூமெண்ட் இருக்கோ அதே மாதிரியான ரிஸ்ட் மூமெண்ட்டும் அந்த ரோபோட்டிக் சிகிச்சையில் கிடைக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ இந்தியாவில் பல இடங்களில் இல்லாத சில சிகிச்சை இங்கே பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. பேஷண்ட்டுக்கு வலி கம்மியாக இருக்கும். ஹாஸ்பிட்டல் ஸ்டே, ஐசியூ ஸ்டே, அதாவது ஐசியூவில் தங்குறதும் ஹாஸ்பிட்டலில் தங்குறதும் நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி அவங்க வேலைக்கும் திருப்பி சேர்றது, returning back to normal work அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவுமே ரொம்ப சீக்கிரம் வர மாதிரி இருக்கும். செலவு ரொம்ப அதிகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ஆப்ரேஷன் அந்த ஹாஸ்பிட்டல் டைமுக்கான செலவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஓப்பன் சர்ஜரி கம்பேர் பண்ணும்போது. பட் நீங்கள் அதுக்கான ஹாஸ்பிட்டலில் தங்கக்கூடிய நாட்கள் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி வேலைக்கு திருப்பி நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய நாட்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஓவரால் காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவல், இல்லைனா சில சமயம் ரோபோட்டிக் சர்ஜரி, லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரிங்கிறது அதோட கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்க. ஸோ கேன்சர் அப்படிங்கிறது வந்து நம்ம குடலில் வரதோ, இரைப்பையில் வரதோ, உணவு குழாயில் வரதோ, கணையம் இல்லை கல்லீரல், லிவர் அண்ட் பேங்க்ரியாஸ் எதில் வந்தாலுமே these days most of the surgeries வந்து நாங்கள் லேப்ரோஸ்கோபி அல்லது ரோபோட்டிக் முறையில் சிறந்த விதத்தில் பண்ணிக்கலாம். பேஷண்ட்டுக்கும் advantage, at the same time எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாத மாதிரி, கேன்சரில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாத மாதிரி பார்த்து பண்ணக்கூடிய ஒரு நவீன அறுவை சிகிச்சை. ஸோ ஓப்பன் சர்ஜரி பொதுவாக ஒரு 7 நாள் தங்குற மாதிரி இருந்ததுன்னா, லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரியில் பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 நாளுக்குள்ளாரியே டிஸ்சார்ஜ் ஆகிற மாதிரி இருக்கும். ஓப்பன் சர்ஜரியில் 2 நாள் ஐசியூக்கான ஸ்டே அவசியம் இருந்ததுன்னா, லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரியில் அரை நாளோ ஒரு நாளில் மட்டும் ஐசியூ தங்குற மாதிரி இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கேட்குற மாதிரி கேன்சருக்கு ஓப்பன் சர்ஜரியில் கண்ணுக்கு தெரியும், கம்ப்ளீட்டாக எடுத்துருவீங்க. ரோபோலையும் அதை எடுக்க முடியுமா? ஓப்பன் சர்ஜரியில் சில சமயம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எடுத்துருவாங்க. ஓப்பன் சர்ஜரியில் கம்ப்ளீட்டாக எடுத்துருவாங்க. ரோபோட்டிக் சர்ஜரியில் உள்ளே போய் கம்ப்ளீட்டாக எடுக்க முடியாது, ஏன்னா ஃபுல்லாக கட் பண்ணுறதில்ல அப்படிங்கிற ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன் இருக்குங்க. ரோபோட்டிக் சர்ஜரியில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கண்ணில் தெரியறதை விட ஒரு என்லார்ஜ் விஷன் ஆட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 4லேருந்து 10 மடங்கு என்லார்ஜ் விஷன். ஸோ என்னென்ன எடுக்கணுமோ இன்ஃபேக்ட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடும். அட் the same time இந்த லென்ஸில் பார்க்குற மாதிரி இருக்கிறதுனால ஃபங்க்ஷன் ப்ரிசர்விங் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தேவையான அளவு என்ன எடுக்கணுமோ கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் நரம்புகள் அதை வந்து பாதிப்பு இல்லாத மாதிரி பண்ணுறதுக்கும் நம்ம ரோபோட்டிக் சர்ஜரி வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
லிவர் சம்மந்தமாக டிசீஸ் இருக்குல்ல சார், அதெல்லாம் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறாங்க? அதுக்கு என்ன முன்னெச்சரிக்கை ஏதாவது பண்ணலாம்?
நமக்கு அறிகுறிகள் வர்றது பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை வருது, இல்லை உடம்புல அரிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, வெயிட் லாஸ் இருக்குது, பசி சரியாக இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரியான சுச்சுவேஷன் வரும்போது பொதுவாக நம்ம ஊர் சைடில் வந்து டைரெக்டாக ஒரு பச்சை இலை இல்லை நாட்டு வைத்தியம் அப்படின்னு போயிடுவாங்க. 100 பேருக்கு மஞ்சள் காமாலை வருதுன்னா 95 பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ட்ரீட்மெண்ட் ஒன்றுமே பண்ணல, இல்லை மஞ்சள் காமாலைக்கான சாதாரண நாட்டு வைத்தியம் அது பண்ணால் கூட சரியாகிற மாதிரி இருக்கலாம். ஆனால் பாக்கி இருக்கிற 5 பேருக்கு வந்து சில சமயம் பித்த குழாயில் கல்லுனாலேயோ இல்லை கேன்சர்னாலேயோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து கண்டிப்பாக தானாக சரியாகாது, நாட்டு வைத்தியத்துலையும் சரியாகாது. இன்ஃபேக்ட் நீங்கள் நாட்டு வைத்தியம் போயிட்டு ஒரு மாதம் 2 மாதம் தள்ளி வந்தீங்க அப்படின்னா துரதிருஷ்டவசமாக அன்ஃபார்ச்சுனேட்லி அது ஒரு கேன்சராக இருக்கிற பட்சத்தில் சீக்கிரமாக வந்திருந்தால் குணப்படுத்திருக்கலாம். 2 மாதம் கழிச்சு வரும்போது அது குணப்படுத்த முடியாத ஒரு ஸ்டேஜ் போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சின்ன சிம்டமாக இருந்தாலும் டாக்டர் ஃபஸ்ட் கன்சல்ட் பண்ணுங்கள். ஒரு 50 வயசு தாண்டினவங்க யார் இருந்தாலுமே ரெகுலராக அந்த மாஸ்டர் செக்கப் அப்படிங்கிறத பண்ணிக்கோங்க. அறிகுறிகள் வரதுக்கு முன்னாடியே நம்ம சீக்கிரமாக ஏதாவது ஒரு டிசீஸை பிக்கப் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான க்யூர் ரேட் ரொம்பவே அதிகமாக இருக்கும். 50 வயசு தாண்டினா ரெகுலராக மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது.